குடிநீர் கேட்டவருக்கு சிறுநீர் கொடுத்ததா எழுந்திருக்க புகார் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
ஒடிசா மாநிலம் கஜபதி மாவட்டத்தில் அரசு அலுவலகத்தில் புதிதாக பணிக்கு சேர்ந்த இளநிலை பொறியாளருக்கு அங்கு பணியாற்றும் பியூன் குடிநீருக்கு பதில் சிறுநீரை கொடுத்ததாக புகார் எழுந்துள்ளது. பொறியாளர் சச்சின் கவுடா இரவு உணவு முடித்த பிறகு தண்ணீர் கேட்டபோது அவருக்கு பியூன் நாராயண் நாயக் தண்ணீருக்கு பதில் சிறுநீரை பாட்டிலில் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பொறியாளர் அளித்த புகாரின் பேரில் பாட்டிலில் இருந்த திரவத்தை ஆய்வு செய்ததில் அதில் அமோனியாவின் அளவு அதிகமாக இருந்தது தெரியவந்துள்ளது. மற்றொரு ஆய்வகத்தில் உறுதிப்படுத்தும் சோதனை நடைபெற்று வருகிறது. ஆனால் உணவுடன் குடிநீர் பாட்டிலை தாம் வைத்ததாகவும் இடையில் என்ன நடந்தது என தனக்கு தெரியாது என்றும் குற்றச்சாட்டிற்கு ஆளான பியூன் தெரிவித்துள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.